சினிமாக்குள்ளே சைல்டு ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வந்தவங்க தான் ரவீனா. ஜில்லா போன்ற படங்களும் சில சில சீரியல்களும் பண்ணி, அப்புறம் குக் வித் கோமாளி ஷோ பண்ணி, பிக் பாஸ் ஷோ பண்ணி வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆனாங்க. மக்கள் மனசில் நல்ல இடத்த பிடிச்சாங்க ரவீனா. பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து நிறைய சீரியல்ஸ்லாம் தாண்டி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படின்னு ஒரு ரீலோட ஷோ பண்ணியிருந்தாங்க, கண்டஸ்டண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக சிந்து பைரவி சீரியல் அப்படின்னு ஒன்று ரவீனா வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் சேர்ந்து அந்த அந்த சீரியலில் உள்ள யாரையும் மதிக்காமல் அந்த சிந்து பைரவி சீரியல் விட்டு உடனே வெளியேறிட்டாங்க. ஏதோ பெரிய ஹீரோயின் மாதிரி எனக்கு இந்த சீரியலே வேணாம் அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு வெளியே வந்திருக்காங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிந்து பைரவி சீரியல் விட்டு ரவீனா வெளியே வரல, அந்த சீரியலில் உள்ள ப்ரொடியூசர்ஸ்லாம் இவங்களை விரட்டிட்டாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா, ரவீனா பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி சீரியல் விட்டு வெளியே வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்து பைரவி சீரியலில் உள்ள ப்ரொடியூசர்ஸ்லாம் என்ன அவங்க இஷ்டத்துக்கு போயிட்டுருக்காங்க, என்ன பெரிய ஹீரோயினாவோ இனிமேல் அவங்க எந்த சீரியலும் பண்ணக்கூடாது அப்படின்னு ப்ரொடியூசர்ஸ், டேரக்டர்ஸு, விஜய் டெலிவிஷனில் உள்ள சில ஆட்கள்லாம் கலந்து பேசி இனிமேல் எந்த சீரியலும் பண்ணக்கூடாது, நம்ம அதுக்கு தடையாக இருக்கணும் அது மாதிரி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ரவீனா பார்த்தீங்கன்னா எந்த சீரியல் எந்த ஷோ அது மாதிரி நிறைய இது பண்ணவே இல்லை. எல்லாம் உள்ளே போய்ட்டு பாதியிலே வெளியே வந்துடுவாங்க, உள்ளே போய்ட்டு பாதியிலே வெளியே வருவாங்க. நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷனை தாண்டி ஜீ தமிழுக்கு போய் டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோடட் அப்படின்னு ஒரு ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஷோ பண்ணி எப்படி ரவீனா வந்து இந்த ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை கிளம்புனுச்சு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரவீனா பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஜோடி டான்ஸ் அந்த ஷோ விட்டு வெளியேறிட்டாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரவீனா பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரெட் கார்டெலாம் யாரும் கொடுக்கல, அந்த சீரியல் விட்டு நான் வெளியே வந்தது தான். அதனால எனக்கு புகார்லாம் நிறைய வந்துச்சு, இவங்க எந்த இதுவும் பண்ணக்கூடாது அந்த மாதிரி எனக்கு புகார்லாம் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகி அதுக்கப்புறம் தான் நான் டான்ஸ் ஜோடி டான்ஸ் பண்ணேன். டான்ஸ் ஜோடி டான்ஸ் பண்ணி இப்போ அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். அது மாதிரி யாரும் ரெட் கார்டெலாம் கொடுக்கல, யாரும் என் மேலே இப்போ கோவத்தெலாம் இல்லை, அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு, சிந்து பைரவி சீரியலில் தான் உழுது அப்படின்னு கிளியர் கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க.